சொத்து சார்ந்த விஷயங்கள் எப்போ வேணா கிடைக்கும். ஆனால் திருமணம் என்று சொல்லக்கூடிய மங்கல்யம், அந்த மாங்கல்ய தோஷம் நீக்கக்கூடிய நாட்களாக, ஒருத்தனுக்கு திருமண தடை தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாக, செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய நாட்களாக இந்த குருமங்கள யோகம் பெற்று அதுவே சுபத்துவம், அதாவது சுபராக மாறி இது வரைக்கும், அதாவது சொன்ன பூவோடு சேர நாரும் மணக்கும் என்று சொல்லக்கூடிய காலங்களாக அதுவே மாலையாக தொடுத்து, ஒரு பூவை தனிப்பட்ட முறையில் இருந்தால் அது மாலையாக தெரியாது சாமி. ஒரு மாலையை பூவாக அதிகப்படியாக பறிச்சதுனா அதை நாம் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அதே மாலை தொடுத்தனால் இறைவனுக்கு சூடி துண்டு பார்க்கலாம், நாமும் சூடிக்கொள்ளலாம் அல்லவா? அந்த மாலை அணிவகுப்பு தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது தனிப்பட்ட முறையில் எடுத்துமே பூ வச்சுன்னா நம்ம விழுந்துடும். ஆனால் அதுவே மாலையாக சூடிக்கொண்டால் அதனுடைய அழகே வேறு தான். எதையும் எடுத்திருக்கின்ற பொருளாக தான் நம்மளுக்கு மாறப்போகுது. இறைவன் எடுத்து செல்லக்கின்ற காலங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய நாட்களாக இந்த 46 நாட்கள் முதல்ல திருமண தோஷத்தை நீக்கி திருமண பாக்கியத்தை கொடுக்கின்ற நாட்களாக இந்த 46 நாட்கள் இருக்க போதையா. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, ஐயா, இந்த குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம், அதாவது 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் நம்மளுக்கு என்ன குருமங்கள யோகத்தால் என்ன நற்பலங்கள் கிடைக்கப் போகிறது. ஒரு மனிதன் வாழுகின்ற காலங்களில் துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கிக் கொண்டு, அதாவது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு கூட சொல்கிறேன். இந்த காலம் என்பது ஒரு சரியில்லாத காலங்களாக தான் நீங்கள் ஏற்கனவே அனுபவிச்சிட்டீங்க. ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு எதனா ஒரு நற்பலங்கள் கிடைக்குமா கிடைக்காதா, அதாவது 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் நம் கிரகத்தின் நம்ம மேலே ராசி மேலே விழுதோ அப்போ நாமே கட்டுக்குள்ளே வந்துடுவோம். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்ற காலங்களாக எல்லாத்தையுமே முன்னெடுத்தோம். ஒரே வார்த்தை சொன்னால் சரியில்லாத வாழ்க்கை தான் நாம் இந்த 2.5 வருஷம் வாழ்ந்திருந்தோம். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் பொன்னான காலங்களாக மாறப்போகுது. அதாவது 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் அதற்கு தேவையான அளவுக்கு நாம் சர்க்கரை உப்பும் சேர்ந்தால்தான் குளுக்கோஸ் என்று சொல்கிற மாதிரி ஒரு மனிதனுக்கு சர்க்கரையும் உப்பும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று சமநிலைமை என்று சொல்கிறோமில்ல. ஒரு மனிதனுடைய வாழ்வில் இன்பமும் துன்பமும் சரிபாதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை அப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கான். ஏற்றம் இரக்கம் இருந்தால்தான் வாழ்வில் எல்லாமே இனிப்பு சுவை, அதாவது இனிப்பு சுவை என்று சொல்லக்கூடிய காலத்தை நாம் அனுபவிக்க முடியும். ஒரே இன்பமாக கொடுத்துட்டா அதனுடைய தன்மையை தெரியாது.
என்ன சொன்னாங்க, வெயிலில் போகும்போது தான் அந்த நிழலுடைய அருமையை தெரியுமா. மரத்தினுடைய நிழல் வந்து வெயிலின் தாக்கத்தை அனுபவித்து கால் அந்த வெறும் செருப்பு கால் நடக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் அதனுடைய தன்மை தெரியுமா. அப்படி திறக்குகின்ற காலங்களாக இந்த காலங்கள் நம்மளுக்கு வரப்போது சாமி. இதுவரைக்கும் நாம் துன்பத்தை அனுபவித்தோம் அல்லவா? நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை இது மாதிரி 46 நாட்கள் இந்த குருமங்கள யோகத்தை நாம் அனுபவிக்க போகிறோம். இந்த முறை நல்ல இடத்துல 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ரிஷபராசி வீட்டில் காலபொறுப்பு தத்துவத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்தில் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ரிஷபத்தில் வீட்டிருக்கும் குரு பகவானோடு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன், அதாவது 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்ம ராசிநாதனும் அவரே தான். மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகத்தை பெறக்கூடிய நாட்களாக இந்த காலம் பெறப்போகுது. இந்த 46 நாட்கள் 12/7/2024 முதல் 26/8/2024 வரைக்கும் நம்மளுக்கு 46 நாட்கள் guru mangala yogam பெறக்கூடிய நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் துன்பத்தை தான் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். இனிமேல் இன்பத்தையும் சேர்த்து கொடுக்கின்ற நாட்களாக இந்த 46 நாட்கள் இருக்க போது ஐயா. நல்ல நிகழ்வுகள் என்று ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் நல்லையே நடக்கும், நம்மளுக்கு நல்லதே நடக்க போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் நன்மை நடைபெறக்கூடிய நாட்கள் வந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு இது வரைக்கும் இயற்கை நம்மளுக்கு சரியான முறையில் இயற்கையோ இயற்கை சார்ந்த விஷயங்களோ நவ கிரகங்களோ எதுவும் துணை நிற்கவில்லை. சரியான செயல்பாடை நம்மளுக்கு உருவாக்கலைங்க. எல்லாமே கடினம் கடினம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தான் ஏற்பட்டது. 2.5 வருஷமாக நீங்களும் காலியாயிட்டீங்க பாவம். இந்த முறை அந்த குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தால் முதல்ல நீங்கள் பெறப்போகிறது திருமண பாக்கியம் என்று சொல்லக்கூடிய, அதாவது வாழ்வில் எப்பயாவது ஒரு முறையாக தான் நடக்கும். ஒரு மனிதனுக்கு உணவு சார்ந்த விஷயம்லாம் எப்போ வேணால் கிடைக்கும், சொத்து சார்ந்த விஷயங்கள் எப்போ வேணால் கிடைக்கும். ஆனால் திருமணம் என்று சொல்லக்கூடிய மங்கல்யம், அந்த மாங்கல்ய தோஷம் நீக்கக்கூடிய நாட்களாக, ஒருத்தனுக்கு திருமண தடை தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாக, செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய நாட்களாக இந்த guru mangala yogam பெற்று அதுவே சுபத்துவம், அதாவது சுபராக மாறி இது வரைக்கும் அதாவது சொன்ன பூவோடு சேர நாரும் மணக்கும் என்று சொல்லக்கூடிய காலங்களாக அதுவே மாலையாக தொடுத்து, ஒரு பூவை தனிப்பட்ட முறையில் இருந்தால் அது மாலையாக தெரியாது சாமி. ஒரு மாலையை பூவாக அதிகப்படியாக பறிச்சதுனா அதை நாம் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அதே மாலை தொடுத்தனால் இறைவனுக்கு சூடி துண்டு பார்க்கலாம், நாமும் சூடிக்கொள்ளலாம் அல்லவா? அந்த மாலை அணிவகுப்பு தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது தனிப்பட்ட முறையில் எடுத்துமே பூ வச்சுனா நம்ம விழுந்துடும். ஆனால் அதுவே மாலையாக சூடிக்கொண்டால் அதனுடைய அழகே வேறு தான். எதையும் எடுத்திருக்கின்ற பொருளாக தான் நம்மளுக்கு மாறப்போகுது. இறைவன் எடுத்து செல்லக்கின்ற காலங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய நாட்களாக இந்த 46 நாட்கள் முதல்ல திருமண தோஷத்தை நீக்கி திருமண பாக்கியத்தை கொடுக்கின்ற நாட்களாக இந்த 46 நாட்கள் இருக்க போதையா. நம் வாழ்வில் இதுவரைக்கும் தட்டி தட்டி போயிருந்த திருமண சொந்தங்கள், அதாவது அவங்கள வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. சில பேருக்கு விருச்சிகராசிக்கார் வீட்டில் பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், இந்த திருமண பந்த உறவை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஐயா நம்மளுக்கு. இது வரைக்கும் பந்தத்தை ஏற்படுத்தாமல் இருந்திருந்தால் அந்த எண்ணங்களை முதல்ல உருவாக்குவார். பரவாயில்லை, நாமளும் ஏற்றுக்கொள்வோம், குடும்பம் என்ற பந்தத்தை நாமளும் ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை இந்த 46 நாட்கள் கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் இல்லாமல் இதுவரைக்கும் வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு முக்கியமாக திருமண பந்தத்தை விட வேலை சார்ந்த விஷயம், நாங்களும் படிச்சுட்டேயா, வேலை வாய்ப்பை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னவோ தெரியல, பில்லி சூனியம் செய்தார் போல தான் என் வாழ்க்கை தரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, எது தொட்டாலும் தோல்வி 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 என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கும் என் வேலை தன்மையை இப்பொழுது மாற்றித்தர வந்திருக்கார். அவரே வேலை தன்மையை மாற்றி கொடுத்துறாருங்க. இது வரைக்கும் வேலை இழந்தவர் கூட தனிப்பட்ட முறையில் சொந்த தொழில் செய்கிற மாதிரியோ அரசாங்க உத்தியோகம் பெறக்கூடிய காலங்களாகும். அரசாங்கத்துக்காக நாம் எதிர்பார்த்திருந்தால், அரசாங்க வேலைகளை நாம் எதிர்பார்த்திருந்தால் இந்த வேலை அமைப்பு இந்த நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு நம் வாழ்க்கை முறையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாட்களாக இந்த 46 நாட்கள் இருக்க போதை. எண்ணி வாருங்கள். நம் வாழ்வில திருப்பியும் ஒரு மலர் சூடி சொல்லுவாங்களா, இறைவனை சூடி கொடுத்த மலராக நாம் பெயரணுமா? இறைவன் வந்து சூடி கொடுத்த மலராக அந்த ஆண்டாள் தாயாரை வந்து பாடுவாங்களாம். அந்த அம்மா சூடி கொடுப்பாங்களாம். இறைவன் திருமேனியில் வந்து மாலை படணும்னா அந்த அம்மா கையாலே மாலை தொடுத்து அவங்க எடுத்து தான் எத்துமே அந்த ஸ்ரீவல்லிபுத்தூரில் இறைவனுக்கு சாத்துவாங்க. அந்த ரங்கநாத பெருமானுக்கு சாத்துவாங்களாம். இறைவனே நம்மளுக்கு சூடி கொடுத்த மலர்கொடி என்று சொல்லி ஆண்டாள் தாயாரை நாமும் அப்படி நினைக்கும் போது இறைவன் நம்மளை சூடி கொடுக்க போகிறார். நம்மளுக்கு மாலை கொடுக்கின்ற காலங்களாகவும் பேரும் புகழும் வருகின்ற காலங்களாக இந்த காலம் வரப்போகுதுங்கய்யா. நாம் யார் என்று இந்த உலகிற்கு தெரியக்கூடிய காலங்கள், வெற்றி என்று சொல்லக்கூடிய இடத்துல உபஜயஸ்தானத்தில் குருமங்கள யோகம் பெற்றாலே நம் வாழ்வில் பெரிய வெற்றி ஸ்தானங்கிறதுக்கு நம்ம உயர்ந்த சிலைக்கு போகிறோம். இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ப்ரொமோஷன் தரக்கூடிய காலங்கள். இது வரைக்கும் வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், ஐயா பூமியோ பூமி சார்ந்த விஷயத்தில் நாம் ஈடுபடாமல் இருந்தால், ஏங்க எங்களுக்கு வீடே கிடையாதுங்க, நானே வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட பூமி சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் ஈடுபடாமல் இருந்தால் அந்த பூமி சார்ந்த விஷயம் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. இது வரைக்கும் நாம் முன்னெடுக்கலை, அந்த எண்ணமே வரலை, இப்படியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகலான்னு நினச்சா கூட கண்டிப்பாக எதனா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸோ ஒரு காம்ப்ளெக்ஸோ எதனா ஒன்று வாங்கி நாம் அதில் குடியேறக்கூடிய காலத்தை நம்ம மனசில் ஏற்படுத்துவார். பரவாயில்ல, இஎம்ஐ கூட கட்டிக்கலாம், வாடகை கொடுக்கறதுக்கு பதில் இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தோற்றுவிப்பார். இதுவரைக்கும் தூண்டாத எண்ணத்தை தூட்டுவித்து நம்மளுக்கு நல்ல நற்பலங்களை கொடுக்கின்ற காலங்களாக இந்த 46 நாட்கள் இருக்க போதையா. இந்த குருமங்கள யோகம் என்றாலே ஒரு சிறப்பினை தருமா. குருமங்கலம் என்பது ஒரு மனுஷனுடைய வாழ்நாளில் தோல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களும், நோயை நொடிகளை விலகக்கூடிய காலங்களாகவும், முருகப்பெருமான் திருவருள் முழுவதும் நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலங்களாக தான் கொடுத்துருக்காங்க ஐயா. குருமங்கள யோகமே அந்த முருகப்பெருமானுக்கே உரியது. மங்களன் என்றாலும் செவ்வாய் என்று குறிக்கும் அந்த குருஸ்தானத்தில் அமர்ந்தவர் அவர் அல்லவா? அதனால தான் அந்த guru mangala yogam முருகப்பெருமானுக்கு உரியதுன்றே நான் சொல்கிறேன்.
என்னுடைய சொந்த கருத்தே சொல்கிறேன் சாமி. முருகனே அதுக்கு தெய்வமே முருகப்பெருமான் தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் என்னை சொன்னால் நான் முருகப்பெருமான் தான் தெய்வம் என்று உரைப்பேன். முருகனே முருகனுக்கு அடிமை என்று தான் சொல்லுவேன் நான். இந்த முருகப்பெருமான் உங்கள் திருவருளை நாடக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் நம்மளுக்கு முருகப்பெருமான் திருவருள் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 46 நாட்கள் முருகனை நினைச்சு வாங்க. கண்டிப்பாக இறையருள் கிட்டக்கூடிய காலங்களாக கண்டிப்பாக கிட்டும். கண்டிப்பாக கிட்டக்கூடிய நாட்களாக அந்த முருகப்பெருமானை நித்தமும் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ 108 முறை ஒரு நாளைக்கு எழுதி வாங்க. விருச்சிகராசிக்காரங்க மட்டுமே சொல்கிறேன் நான், எல்லாருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். விருச்சிகராசிக்காரங்க இது தனிப்பட்ட முறையிலே உங்களுக்கு தனி விண்ணப்பமே வைக்கிறேன். 108 முறை ஒரு நாளைக்கு 108 முறை சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ எழுதி கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் அதாவது தடைகள் அனைத்தும் படிகளாக மாறி உங்கள் வாழ்வில் பெரிய லெவலில் போவீங்க. எதுவும் நினைக்காதீங்க. உங்கள் பாட்டுன்னு எடுத்து முருகனை நினைச்சு ஒரு நோட்டு ஒன்று எடுத்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகா என்று சொல்லி முருகப்பெருமானே தெய்வம் என்று நீங்கள் எழுதி வாருங்க. உங்கள் வாழ்வில் வெற்றி தவிர வேறு எந்த தோல்வியுமே கிடையாதுங்க. தோல்வியே கிடையாது, அவ்வளோதான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. இனிமேல் தோல்வி என்பது வராமல், அதனால தான் இந்த சொல்லு கூட வந்திருக்குது உங்களுக்கு. 108 முறை ஒரு நாள் எழுதிட்டு நீங்கள் எந்த வேலைக்கு வேணால் போங்க. எல்லாமே அவன் செயல் என்று எண்ணிக்கொண்டு வாருங்கள். இந்த guru mangala yogam முதல்ல திருமண தோஷங்களை நீக்கும், நம் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக்கும், நம்மளுக்கு யார் என்று அடையாளம் காட்டக்கூடிய வெளி உலகத்துக்கு நாம் யார் என்று உலகத்திற்கு தெரியக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. இது வரைக்கும் எந்த வேலையுமே செய்யலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இனிமேல் சொந்த தொழில் செஞ்சு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். இப்படியே வாழ்க்கை தரத்தை ஓட்டினா எப்படிங்க? நாமும் வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய மற்றவரை போல நாமும் வாழ்வோம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்த போகிறார். போதுங்க, நாம் இது வரைக்கும் சோம்பேறியாக இருந்ததும் தேவையில்லாத விஷயத்தை நாம் எண்ணி எண்ணி பெயர்ந்ததெல்லாம் போதும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு முதல்ல இது வரைக்கும் நிறைய பேர் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே கூட போயிருப்பாங்க. திருமண தடை, திருமணத்தில் ஆகிட்டு நிறைய பேருக்கு டைவர்ஸ் எல்லாம் கூட போயிருக்கும். அவையெல்லாம் மாறி இனிமேல் திருமண பாக்கியத்தை திருப்பி கொடுக்க போகிறார். ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் எண்ணம் முருகன் பெருமானே அவரை உனக்கு காதல் என்று சொல்லக்கூடிய பயப்பாடை ஏற்படுத்தி திருப்பியும் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்களாக அமையப்போகுது. நல்ல ஓட்டங்கள் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாழ்விலும் இனிமேல் நல்ல ஒளிகள் கிடைக்க போகிறதையா. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் நம்மளுக்கு நன்மையே நடைபெறும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஒரே வார்த்தை சொல்ல போனால், ஏன்னா நல்லதே செய், நல்லதே செய், நல்லதே எண்ணம் வேண்டுமா, நல்லதே செய்ய வேண்டுமா, நல்லதே நம்மளுக்கு நடக்கும். இனிமேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருச்செந்தூர் முருகனை வழிபடவும் அறுபடை வீட்டில் எதனா ஒரு முருகப்பெருமானை பிடிச்சிங்க. நாம் ஊருக்கு அருகாமையில் இருக்க முருகப்பெருமானை எண்ணி வாருங்கள். எந்த ஒரு தொந்தரவும் உங்கள் வாழ்வில் ஏற்படாது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.